ஏன் நிப்பாட்டினாங்க ஏன்னா நம்ம இருபத்தாறு பர்சன்ட் கிராஸ் பண்ணிட்டோம் தலைவரால இன்னும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் பண்ணும் பொழுது தனியாவே அவரால் ஜெயிக்க முடியும் இதுதான் உண்மை எம்ஜிஆர் கட்சி திறக்கும்போது இவங்க கூட்டணி வருவாங்களா அவங்க கூட்டி வருவாங்க கூட்டணி வருவாங்களான்னு நினைச்சு பார்க்கல இதுல எதிர்கட்சிக்கு வேற நீங்கள்லாம் வந்து இந்த இந்த கொடூரமான திமுகவை வந்து அழிக்கணும்னா நாங்க தான் ஒரு பெரிய கட்சி எங்களோட சேர்ந்துக்குவாங்க அங்க ஒரு மட்டம் தட்டது நம்ம இந்த தீய சக்தியை அழிக்கிறதுக்கு எம்ஜிஆர் உருவானார் அதுக்கப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அதை வந்து உருவாக்கினாங்க அதுக்கப்புறம் ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் மட்டும்தான் தீய சக்தியை தூக்கி போட முடியும் தெளிவாக இருக்கிறோம் நண்பர்களே ரீசெண்டா நம்ம இந்தியாவுடைய அணி வெற்றி பெற்றதை பார்த்துருப்பீங்க எண்பத்தி மூணுக்கு அப்புறம் இருபத்தி எண்பத்தி மூணுல ஆண்கள் அணி ஜெயிச்சது கபில் தேவ் ஜெயிச்சாரு அதுக்கப்புறம் பெண்கள் அணி ஜெயிச்சாங்க அவங்க வெற்றி பெற்ற பிறகு சொன்ன வார்த்தைகளும் வழிகளும் என்ன தெரியுமா ஆண்களை வந்து ஆண்கள் அணிய இந்தியாவுடைய மென் டிம வந்து எப்பயுமே இந்த உலகம் கொண்டாடும் இந்தியா கொண்டாடும் ஆனால் பெண்களை எங்களை வந்து கொண்டாடுனது கிடையாது இந்த ஒரு வெற்றி ஒட்டுமொத்த பெண்களுக்கும் கிடைத்த வெற்றின்னு சொன்னாங்க அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரி காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம் தன்னுடைய குடும்பத்தில் இருக்க மகனை முதலமைச்சராக மட்டுமே குறிக்கோள் வேற எந்த குறிக்கோளும் கிடையாது கொள்கை கொள்கைன்னு சொன்னாங்களே நான் சொன்ன மாதிரி தான் அவர்கள் அறுபத்தி ஏழில் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கொள்கையாக ஒரு கட்சி ஆரம்பித்தார் திமுகவை கலைஞர் கொஞ்சம் சமூக நிதியை பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் ஊழல் அமைச்சர்களையும் உருவாக்குனாரு அதுக்கப்புறம் இன்னைக்கு இருக்க ஸ்டாலின் திமுக காந்தியை மட்டும்தான் ஃபாலோ பண்ணுறாங்க உடனே காங்கிரஸ்காரங்க தப்பாக நினச்ச கூடாது என்னங்க எங்கள் தலைவர் திமுக திமுகவோட நோக்கி நீ கொண்டு போறீங்க அப்படின்னு சொல்றீங்க உங்கள் கையில் காசு இருந்தால் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க இந்த காந்தியை மட்டும்தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க இந்த காந்தி இல்லைன்னா இன்னைக்கு எந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்குள்ளேயும் போக முடியாது நம்ம செந்தில் பாலாஜி அவர்களை திட்டுவோம் நேரு அவர்களை திட்டுவோம் பெரியசாமி அவர்களை திட்டுவோம் இந்த அமைச்சர்களை திட்டிகிட்டு இருப்போம் ஆனால் ஒட்டுமொத்த பணமும் ஒரு குடும்பத்துக்கு போய் மொத்தமாக சேர்ந்துக்கிட்டு இருக்கு இதுதான் உங்களுடைய அரசியல் இந்த அரசியலை ஒழிக்கணும்னா ஒரே தலைவர் நேர்மையான உறுதியான தைரியமான மக்களுடைய உணர்வை உணர்ந்து வர அவர் அடிக்கடி சொல்லுவார் அரசியல்னா என்னன்னு தெரியுமா மக்களோட உணர்வுல நம்ம வந்து இருக்கணும் இன்னைக்கு மக்கள்கிட்ட உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறவங்க தான் இன்னைக்கு இருக்க தலைவர்கள் அதனாலதான் நைட்டு மலவையை வைக்கிறது அடுத்த நாள் கிளம்புறது மூணாவது நாள் ஒரு தலைவரை குற்றச்சாட்டு சொல்கிறது அவங்களோட பொதுச் செயலர் எப்படி அரசு பண்ணலான்னு தேர்றது இதுதான் அரசியல்